ஹாய் மக்களே, அப்பார்ட்மெண்ட் சிறந்ததா தனி வீடு சிறந்ததா? அப்பார்ட்மெண்ட் வாங்கினா லாபகரமாக இருக்குமா இல்லை தனி வீடு வாங்கினா லாபகரமாக இருக்குமான்னு சொல்லி பல மக்களுக்கு குழப்பங்கள் இருக்கலாம். சிட்டிக்குள்ளே வாங்குற போது என் பட்ஜெட்ல இல்லையே, நம்ம எந்த மாதிரி இடத்த வாங்கலாம், எந்த மாதிரி வீட்டை வாங்கலாம்னு பல மக்களுக்கு பல கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை பற்றி A to Z விலாவரியாக பேச போகிறோம். நான் உங்கள் ஜாகிர், CSK real estate. மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் வந்து நிறையா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க விரும்பி ஒரு சில மக்கள் வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் எனக்கு பல விஷயங்கள் உள்ளே இருக்குது, எனக்கு வந்து உள்ள மெயின்டெனன்ஸ்க்கு பணம் கொடுக்க முடியல, அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காசுக்கு நான் வாடகைக்கே இருந்திருப்பேனே, நான் எதுக்கு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் உள்ளத்தில் வருது. எங்களுடைய சப்ஸ்கிரைப் சொந்தங்களே சொல்லியிருக்காங்க, சார் நான் அப்பார்ட்மெண்ட் தெரியாமல் வாங்கிட்டேன், எனக்கு ரீசேல் பண்ண முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லி. அப்பார்ட்மெண்ட்டோடைய நிறை குறைகளை ஒரு சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்பார்ட்மெண்ட் யாருக்கு செட் ஆகுனா, லக்ஸரி லைஃப் எங்கிட்ட வந்து அபரிவிதமாக வந்து பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் இருக்குது. சிட்டிக்குள்ளே வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவலாக ரொம்ப சேஃப்டி செக்யூரிட்டியாக அதே சமயம் லக்ஸரியாக இருக்கணும், அம்யூனிட்டிஸ்லாம் நான் வந்து அனுபவிக்கணும், ஸ்விம்மிங் பூல் ஆகட்டும், அதே சமயம் செக்யூரிட்டி ஆகட்டும், அதே சமயம் ஆகட்டும் பார்க் ஆகட்டும், இந்த எல்லா விஷயம் நான் அனுபவிக்கணும், இது எல்லாமே வந்து நான் வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படி விரும்பக்கூடிய மக்களுக்கு அப்பார்ட்மெண்ட் 100% செட் ஆகுங்க. அதே சமயம் எனக்கு ரீவேல்யூ இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு 100% செட் ஆகாது. ஒரு அப்பார்ட்மெண்ட்டு ஒரு 1 கோடி ரூபா, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், கம்மியாக கூட லேண்டு அப்பார்ட்மெண்ட்டுகள் கிடைக்குது. 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்ல வாங்குற போது நீங்கள் ரீசேல் பண்ணுற போது பெரிய லாபம் கிடைக்காது. அதில் நீங்கள் அனுபவிக்கிறது வந்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூட அந்த ஸ்விம்மிங் பூல் ஆகட்டும், அதே சமயம் உங்களுக்கு வந்து அந்த கார்டன் ஆகட்டும், அந்த பார்க் ஆகட்டும், அந்த சின்ன சின்ன அம்யூனிட்டிஸ் தந்திருப்பாங்க. அந்த அம்யூனிட்டிஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அனுபவிச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு தகுந்த நீங்கள் என்ன பண்ணணும், மந்த்லி அதுக்கான நீங்கள் பே பண்ணியே ஆகணும். அப்போ தான் அந்த மெயின்டெனன்ஸ் கொடுத்தா மட்டும்தான் வந்து அனுபவிக்க முடியும். இது ஒரு பக்கம் இருக்குது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டு யார் யாருக்கு செட் ஆகும்னா, ஒரு லக்ஸரி லைஃப்பில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக செட் ஆகும். எனக்கு வந்து மணி மைண்டு கிடையாது, எனக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஒரு வேறு லெவலில் இருக்கணும், பணத்தை நான் விரும்பலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அப்பார்ட்மெண்ட் பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒரு மிடில் கிளாஸ் மக்கள் இருக்காங்க, இது தெரியாமல் நான் அப்பார்ட்மெண்ட் வாங்குறேன்னு சொல்லி ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கிட்டான். வாங்குற மோகத்தில் ஒரு சில விஷயங்கள் வந்து புதுசில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டில் போய் வாங்கிடுவாங்க. அது மேலே இருக்க ஒரு சில விஷயங்கள்ல டக்கு டக்குன்னு போயிட்டு புக் பண்ணிடுவாங்க, வாங்கிடுவாங்க. அதை அனுபவிக்க முடியாது. எப்படி அனுபவிக்க முடியாதுன்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சேலரி வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அங்கே மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மெயின்டெனன்ஸை கிட்டத்தட்ட 7,000 8,000 வாங்குவாங்க. அந்த 7,000 8,000க்கு நம்ம ஒரு 2-3,000 ரூபா சேர்த்து போட்டோம்னா நம்ம தனி ஒரு வாடகை வீட்டிலே இருந்துட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு கூட மெயின்டெனன்ஸ் வாங்குறாங்க. நான் வந்து இதில் வந்து கூட குறைய நான் பேசலை. 7,000 ரூபா 8,000 ரூபா வாங்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குதுங்க. அப்போ அது கேட்டால் வந்து அதுக்கு வந்து நான் வந்து அம்யூனிட்டிஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. அது வந்து வாங்குறதுக்கு முன்னாடி முடிவு பண்ணிக்கங்க, நீங்கள் எப்படிப்பட்ட சொத்தை வாங்குறீங்கிறத முடிவு பண்ணிக்க. ஆனால் தனி வீடு, உதாரணத்துக்கு இப்போ வந்து விநாயகபுரத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறோம். இதை தாண்டி ஒரு 5 கிலோமீட்டரில் நம்ம லேண்டு கம்மியாக விற்கிது, அங்கே வாங்கி நீங்கள் தனி வீடு கட்டுறீங்கன்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் உங்கள் பசங்களுக்கு என்ன பண்ணலான்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டலாம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஃப்ளோர் கட்டலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம் உங்கள் வீட்டில். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எலி வலையாக இருந்தாலும் அதுக்கு நம்மளை வந்து தனி வலையாக இருக்கணும், அது நம்ம வலையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. எலி வலை தான், ஆனால் அது வந்து நம்மளுடைய தனி வலையாக இருக்கணுங்குவாங்க. எதுக்காக இந்த பழமொழி சொன்னாங்கன்னா, என்றைக்குமே நம்ம மட்டும் அதை பயன்படுத்தக்கூடியதாகவும் அதை நம்ம ஆண்டு அனுபவிக்கிறதாகவும் அதை நம்ம என்ன வேணால் டிசைன் பண்ணுறதா இருந்துச்சுன்னா அதோடைய சுகமும் தனி, அதோடைய ஃப்ரீடமும் தனி. அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் அதெல்லாம் பண்ணவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் மந்த்லி வந்து நீங்கள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணினாலும் மெயின்டெனன்ஸ் கொடுத்தே தான் ஆகணும். ஆனால் வந்து சொந்த வீட்டில் அது பிரச்சனையே கிடையாது. ஒரே ஒரு இபி பில்லை கட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் தேவைப்பட்டால் நீங்கள் கட்டலாம், ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் கட்ட முடியாது. உங்களுக்கு 2 பசங்க இருக்குது, ஆளுக்கு ஒரு பசங்க இருக்காங்க, 2 பசங்க இருக்காங்களா, ஆளுக்கு ஒரு ஃப்ளோர் கொடுத்துட்டு போயிடலாம். கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு, கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் தங்கலாம், ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்கள் பையன் தங்கலாம், இன்னொரு செகண்ட் ஃப்ளோரில் உங்கள் இன்னொரு பையனை வந்து கூட தங்க வைக்கலாம். இல்லைப்பா நான் வந்து வாடகைக்கு விடுறனாலும் நீங்கள் 3 ஃப்ளோர் கட்டி கூட வாடகை விடலாம், இல்லை ஒரு ஃப்ளோர் இருந்தாலும் நீங்கள் வாடகை விடலாம். ஏன்னா உங்களை கேள்வி கேட்கக்கூடிய யாரும் கிடையாது. ஆனால் அப்பார்ட்மெண்ட்டில் அப்படி கிடையாது. மந்த்லி நீங்கள் வந்து அதுக்கான மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும். வாடகைக்கு விடலாம், வாடகைக்கு விட முடியாதுன்னு கிடையாது, அப்பார்ட்மெண்ட்டை வாடகைக்கு விடலாம். ஆனால் அதுக்கான பெரிய ரிட்டர்ன்ஸ் இருக்காது. 1 கோடி ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி மந்த்லி ஒரு 7,000 8,000 வந்து மெயின்டெனன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அது ஒரு 15,000 to 20,000 ரூபா நீங்கள் வாடகைக்கு விடுறீங்கன்னா மந்த்லி வாடகை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1 கோடி ரூபாய்க்கான வருமானம்ங்கிறது அதில் இருக்காது. ஆனால் தனி வீடு வாங்கி நீங்கள் கட்டி வாடகைக்கு விடும்போது, இல்லை கட்டி வாழ்ந்துக்கிட்டு மேலே வாடகை விடும்போது அதோடைய சுகமும் அதோடைய வருமானமும் எல்லா வகையிலையும் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நிறையா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிட்டிக்குள்ளே இருக்குது, நான் அப்பார்ட்மெண்ட் வாங்கிக்கிறேன், எனக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது, இன்றைக்கி இருக்கிற விஷயத்தில் எனக்கு வேகமாக எனக்கு ஆஃபீஸ் போகிறேன், என்னுடைய தொழிலுக்கு நான் வேகமாக போகிறேன் அப்படிங்கிற மக்கள் நிறையா மக்கள் அப்பார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணுறாங்க. அந்த மக்களுக்கு என்னோட தரப்புலேருந்து நான் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேங்க. இப்போ வந்து சார்ந்து சிட்டி சார்ந்த நிறைய இடங்கள் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஒரு 5 கிலோமீட்டரோ ஒரு 10 கிலோமீட்டரோ தள்ளி நீங்கள் ஒரு இடத்த வாங்கி, நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டுன்னு ஒரு பட்ஜெட் வச்சுருப்பீங்க, அந்த பட்ஜெட்டில் லேண்டாகவும் கன்ஸ்ட்ரக்ஷனாகவும் சேர்த்து ஒரு இடத்த வாங்கி கட்டி கீழே ஒரு கார் பார்க்கிங் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புற டைம்லேருந்து ஒரு 20 நிமிஷம் முன்னாடி கிளம்புனீங்கன்னா உங்கள் சொந்த வீட்டிலேருந்து நீங்கள் ஆஃபீஸ் போயிடலாம். அதே சமயம் நைட் எத்தனை மணிக்கு ஆனாலும் நம்ம சொந்த வீட்டுக்கு போயிடலாம். அதே சமயம் லேண்டோடைய ரேட்டு என்றைக்குமே க்ரோத் ஆகுங்க. நீங்கள் சிட்டிக்குள்ளே ஆகட்டும் அவுட் ஆஃப் சிட்டி ஆகட்டும் லேண்டோட ரேட்டு என்றைக்குமே ஏறும், பில்டிங்கோட வேல்யூ என்றைக்குமே குறையும். நீங்கள் ஒரு பில்டிங் வாங்கிட்டீங்கன்னா 1 இயர் ஆகிட்டு 1 இயர் தங்கிட்டீங்கன்னா அதோடைய வேல்யூ குறையும். இது வந்து நிறைய மக்களுக்கு தெரியறதில்ல. சொந்த வீட்டில் மிக சிறந்த நிறைய சிறப்புகள் இருக்குது, ரீவேல்யூகள் இருக்குது. அப்பார்ட்மெண்ட்டில் ரீவேல்யூகள் ரொம்ப ரொம்ப கம்மி. என்னடா அப்பார்ட்மெண்ட்டே வாங்க வேணாம்னு சொல்ல வர்றாங்கன்னா அப்படி கிடையாதுங்க. உங்களுடைய பொருளாதாரத்தை வச்சு, உங்களுடைய வாழ்வியல் சூழலை வச்சு நீங்கள் கண்டிப்பாக அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் சொந்த வீட்டில் அதிகப்படியான லாபமான விஷயங்கள் நிறையா இருக்குதுங்க. தயவு செஞ்சு நீங்கள் சொந்த வீடு வந்து வாங்குறதாகட்டும், இல்லை சொந்த நிலம் வாங்குறதாகட்டும், வட்டியில் அதே சமயம் பேங்க் லோனில் போய் நிறையா புஷ் பண்ணி வாங்காதீங்க. அதை தவிர்த்துக்குங்க. உங்கள் கையில் இருக்க அமௌண்ட்டு இல்லை ஆடம்பர செலவுலேருந்து தவிர்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சொந்த வீடு உங்களுக்கு நிஜமாகும், கண்டிப்பாக சொந்த நிலமும் உங்களுக்கு நிஜமாகுங்க. என் மனசுல இருந்து ஒரு சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் ரொம்ப நாளாக இருந்துச்சு. இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து நிறையா வீடியோக்களை உங்களுக்கு பயனுள்ளதாக நாங்கள் கொடுக்கறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட மேலான ஆதரவுக்கு நன்றி. இடம் வாங்க விற்க என்றும் எங்களை அணுகவும். உங்களோட நலம் சார்ந்து நான் உங்கள் ஜாகிர்.